Welcome to Geetha Govind Kitchen. Onam சத்யாவில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கும். அதில் ஒன்றான கட்டிக்காலன். இது செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அது எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு சேனக்கிழங்க கொஞ்சம் பெரிய சைஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். இதில் ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டு ஒரு கொதி வந்ததும் இந்த தண்ணியை வடிகட்டிட்டோன்னா சேனக்கிழங்குல இருக்கிற அரிப்புத்தன்மை இருக்காது, அந்த நச நசப்பு தன்மை இருக்காது. இதை வடிகட்டி எடுத்து வச்சிட்டோம். இது கூட ஒரு கப் அளவுக்கு பச்சைக்காயன்னு சொல்லுவாங்க இங்கே, ஏத்தக்காய், நம்ம சிப்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலையே அந்த ஏத்தக்காவை கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்குறோம். இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்குறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக விட்டுறலாம். காய் வேகட்டும், நம்ம தேங்காய் அரைப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் தேங்காய் துருவல், ரெண்டு பச்சை மிளகா, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கட்டியாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. புளிப்பு இருக்கிற தயிர் இதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு கப் தயிரை இந்த மாதிரி அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம செய்கிற இந்த அளவு வந்து பத்து பேர்கிட்ட பரிமாறலாம். ஏன்னா ஸ்பூனில் தான் பரிமாறுவாங்க, வெரைட்டிஸ் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஒரு ஸ்பூனில் எடுத்து வைக்கிற அளவுக்கு நம்ம பெரிய பீஸாக இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கப் தண்ணி ஊற்றி வேக வைக்கிறப்போ காய் நல்லா வெந்துடும், தண்ணியும் மீதம் இருக்காது. இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. நான் ஸ்பூன் வச்சு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், கரெக்டாக இருக்குது. அடுத்ததாக இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்துடலாம். ஓலன் காலன்லாம் தொடுகறி ரெசிபிஸ்ன்னு சொல்லுவாங்க. சும்மா கொஞ்சமாக தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், ஆனால் திக்காக இருக்கும். அதனால் ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கட்டியாக ஃபைன் பேஸ்ட்டாக தேங்காவை அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த தேங்காயோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக நம்ம கொதிக்க விட்டுறலாம். அடுத்ததாக நம்ம அடித்து வச்சுருக்கிற தயிரை இது கூட சேர்த்தாச்சு. உங்களோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. லைட்டாக புளிப்பாக இருந்தால் இது கரெக்டாக இருக்கும். இந்த ரெசிபிலாம் மொதல் நாளே செஞ்சு வச்சுட்டு மறுநாள் எடுக்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. ரொம்ப வெரைட்டிஸ் இருக்கிறதுனால ஈவினிங்கே இதெல்லாம் செஞ்சு வச்சுருவாங்க. லைட்டாக பபிள்ஸ் வருது பார்த்திங்களா, இந்த ஸ்டேஜில் நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். இது வந்து நெய்யில் தாளித்தா தான் சூப்பராக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு வெடித்ததும் கால் டீஸ்பூன் வெந்தயம், நாலு வத்தல் கிள்ளி போட்டு கருவேப்பிலை சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுல சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இது நம்ம நைட்டு செஞ்சு வச்சுட்டு காலையில் எடுக்கிறப்ப திக்னஸ் கரெக்டாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி மண் சட்டியில் வைக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணியெல்லாம் இழுத்துரும். அதனால் மறுநாள் எடுக்கிறப்ப கரெக்டாக இருக்கும். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், இந்த திக்னஸ் கரெக்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்கும். மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். ஓணம் சத்யா ரெசிபிஸ் ஆல்மோஸ்ட் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.